வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்ல அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani V. Siva Ammu பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் பதினோராம் தேதி இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு உங்களுடைய சகோதரி அம்மு ஆகிய எனக்கு என்னுடைய கணவருக்கும் இன்னைக்கு இருபதாவது ஆண்டு திருமண நாள். என்னை மகளாகவும் சகோதரியாகவும் ஃப்ரெண்டாகவும் அக்காவாகவும் தங்கச்சியாகவும் பாக்குற எல்லா சகோதரர்களும் இன்னைக்கு எங்களை நீங்க வாழ்த்தணும். உங்களுடைய அன்பான வாழ்த்து எங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். ஆஹ் இன்னைக்கு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றம் வேலூர் டு ஊசூர் லைன்ல கோவிந்த ரெட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. வினிதா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த பூதேரி புள்ளவாக்கம் அப்படிங்கிற ஊர்ல இன்னைக்கு நம்ம வினிதா நாடக மன்றத்துக்கு நாடகம். நேத்து பரணி நாடக மன்றம் ஆட வேண்டியது. நேத்து ஊர்ல ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமா நாடகம் தடைப்பட்டு நின்னுடுச்சு பரணி கம்பெனி. இன்னைக்கு பரணி வேற ஊர் போறாங்கன்றதுனால வினிதா நாடக மன்றத்துக்கு வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு வினிதா நாடக மன்றம் அங்க போறாங்க. ஆரணி சுமதி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா நம்ம சேத்பட் பக்கத்துல செம்மாம்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்துக்கு நாடகம். இந்த நாடகமும் பாத்தீங்கன்னா நேத்து செம்மாம்பாடியில நம்ம பத்மா நாடக மன்றம் போய் ஆட வேண்டியது. அங்க ஊர்ல ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமா ஆஹ் இன்னைக்கு மாத்தி வச்சிருக்காங்க. அதுல நம்ம சுமதி கம்பெனி போறாங்க. ஆஹ் ஆரணி சக்தி நாடக மன்றம் மேல் மலையனூர் அடுத்த தென்பாலை. பூவரசன் நாடக மன்றம் வாழைப்பந்தல் அடுத்த மேல் நாகரமேடு. ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த அல்லியாலமங்கலம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த முட்டவாக்கம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம் மாமண்டூர் அடுத்த பொன்னாமங்கலம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் இன்னைக்கு காஞ்சிபுரம் பக்கத்துல கீழ்கதிர்பூர். சபரி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த புழுதிவாக்கம். முத்தாலம்மன் நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த மேல் பாலாபுரம். அருள் ஜோதி நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த பாகவெளி. ஆர்த்தி நாடக மன்றம் திமிரி அடுத்த பழையனூர் காலனி. துர்காதேவி நாடக மன்றம் இன்னைக்கு காவேரிப்பாக்கம் போற லைன்ல புதுப்பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம துர்காதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம். முத்துமாரியம்மன் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த அருகாவூர்.
வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் கொடையம்பாக்கம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த ஆராசூர் பக்கத்துல ஆஹ் மலைச்சத்திரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த ஆர்ஜே கண்டிகை. திருவல்லம் அசோக் நாடக மன்றம் சேத்பட் அடுத்த கண்ணனூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் ஆர்கேபேட்டை அடுத்த மகன் காளிகாபுரம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த ஆயிலம் அருங்குன்றம். ஜெயலட்சுமி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த குடிமல்லூர். பத்மா நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த கொசப்பட்டு, காஞ்சிபுரம் டு வாலாஜாபாத் லைன்ல கொசப்பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம பத்மா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி நந்தினி நாடக மன்றம் கலசப்பாக்கம் பக்கத்துல பூண்டி அடுத்த ஆஹ் பிராயாம்பட்டு அப்படிங்கிற ஊர்ல ஆஹ் நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம். நம்ம ஆரணி துளசி நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த ஆயிலம் பக்கத்துல கீழ்குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம் சுங்குவார் சத்திரம் அடுத்த குன்னம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஏகாத்தம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. காஞ்சி கௌரி நாடக மன்றம் ரெட்டக்குட்டை லைன்ல கொழப்பலூர் லைன்ல ரெட்டக்குட்டை பக்கத்துல தவணி அப்படிங்கிற ஊர்ல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் வடமாதிமங்கலம் பக்கத்துல வம்பலூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் சூனாம்பேடு பக்கத்துல வெண்ணாங்குப்பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம் வளத்தி அடுத்த சிறுதலை பூண்டி. ஆரணி தனுஷ் நாடக மன்றம் போலூர் அடுத்த கரம்பூண்டி கரப்பூண்டி. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.